வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நான் வந்து இந்த ப ப்ராப்பர்ட்டி சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அது வந்து வில்லா டைப்பு. அது வந்து கீழேயும் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கா? அவங்களே கார்டன் மாதிரி அமைச்சு அதிலே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க இந்த செடி அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பார்த்தாலே இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான். நல்லா சொல்ல போனீங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அமைதியாக இருக்கும் மிக. இது தனி வீடு, villa type, E C R, sea side, கடற்கரை பக்கத்துலேயே கடற்கரை பக்கத்தில் இருக்குது farm house. E C R Chennai Uthandi tollgate பக்கத்தில் இருக்குங்க. எங்கேன்னு கரெக்டாக கேட்டிங்கன்னா you E C R Chennai Uthandi tollgate இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்குது ஃபார்ம் ஹவுஸு. இது கடற்கரை பக்கத்தில் இருக்குது. முப்பது அடி சாலை, நாலு கிரவுண்டு இருக்குங்க. மொத்தத்தில் நாலு கிரவுண்டு இருக்குது. அப்ராக்சிமேட்டாக ஒரு ப நாலு கிரவுண்ட்னா ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். ஒன்பதாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு அந்த மாதிரி வரும். ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வச்சிங்கன்னா உடனடியாக குடி போகலாம். புகாரி ஹோட்டல் அருகில். வங்கி கோட் பண்ணிக்க பைசு மூணு கோடியே இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. திருப்பி சொல்கிறேன், வங்கி கோட் பண்ணிக்க பைசு மூணு கோடியே இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஏழு தேதி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வங்கி ஏலம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வே வேணுங்கிறவங்க என்னை வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.